திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகத நாமம் திருமேனி பச்சை மாணிக்கமே.
பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா சிவவார்த்தாளி மகாசேனா ஆக்னேஸ்வரி அருக்கினி அன்னை வாராகி உன் திருப்பாதத்தை பணிந்து போற்றி வணங்குகின்றோம். தை மாதம் அமாவாசை, மாசி மாத அமாவாசை இடைப்பட்ட காலத்தில் தை மாத குளிர்காலத்திற்கு பிறகு கோடை காலத்தினுடைய தொடக்கமாக இந்த வசந்த காலம் அமைகின்றது. இந்த வசந்த கால பஞ்சமி திதி பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நாம் அனைவரும் கொண்டாட இருக்கின்றோம். அன்னை வாராகியின் ஆசியோடு எல்லா வளமும் பெற்று நாம் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு அன்னை வாராகியை துணையோடு நாம் முயற்சி செய்ய வேண்டும். விதியை மதியால் வெல்வதற்கு அன்னை வாராகியின் ஆசி வேண்டும். நம் இடத்தில் இருக்கின்ற சோம்பல்கள், பொறாமை, போட்டி போன்ற அரக்க குணத்தை அழிப்பதற்கும் நாம் அறவழியில் செய்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் அரக்கர்களால் ஏற்படுகின்ற தடைகளெல்லாம் அடித்து நொறுக்குவதற்கும் அரக்கர்களை அழிப்பதற்கும் கொடியவர்களை அழிப்பதற்கும் நமக்கு துன்பம் தருகின்றவர்களையெல்லாம் அழிப்பதற்கும் அன்னை வாராகி இந்த வசந்தகால பஞ்சமி திதியிலே நமக்காக வரம் தர இருக்கின்றாள்.
பஞ்சமி நாயகி திருவிளக்கேற்றி இருகரம் குவித்தோம் வாராகி. பஞ்சமி நாயகி திருவிளக்கேற்றி இருகரம் குவித்தோம் வாராகி. சிறப்புடன் வாழ செய்திடுவாய் அருள் சிந்தையில்.
அன்னை வாராகி திருப்பாதத்தை போற்றி பணிந்து வணங்குவோம். அவள் திருப்பாதத்தை பணிந்து பணிந்து இருகரம் கூப்பி வணங்கி அந்த தாயிடத்தில் வரம் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். பஞ்சமி திதி.